بسم الله الرحمن الرحيم. وقطعنا دابر الذين كذبوا بآياتنا. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالإمام الأعظم أبي حنيفة الكوفي رحمة الله عليه إماما وبالشيخ محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. لا وسيلة الا انت يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا شفيع المذنبين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். ஸலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமை நாதர் சையதுனா வ சனதுனா வ ஷஃபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், தாபையுங்கள், கர்பலா சுஹதாக்கள், தபவு தாபையுங்கள், அக்தாபுகள், அகையாசகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் நம்மை பார்த்து குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், இதுவரை மனித சமுதாயம் வெளியாக ஆகியதில் இருந்து இன்று வரை உலகத்தில் எத்தனை சமுதாயங்கள் சமூகங்கள் ஏற்பட்டனவோ அவை அனைத்தையும் விட நீங்கள் தான் மிகச்சிறந்த உம்மத்து, மிகச்சிறந்த சமுதாயம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் உம்மத்தான இறுதி உம்மத்தான நம்மை பார்த்து அல்லாஹ் கூறுகிறார். ஏராளமான ஹதீசகளில் இந்த உம்மத்துடைய சிறப்பினை பற்றி நிறைய அல்லாஹ் கூறுகிறார்.
வருகை தந்ததில் இறுதியாகவும் சுவனத்தில் நுழைவதில் முதன்மையாகவும் இருக்கிற இந்த உம்மத்து என்ற வார்த்தைகள் ஹதீஸில் தெளிவாக இருக்கிறது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தான நாம் இதுவரை உலகத்தில் வந்த எல்லா உம்மத்துக்களை விட உயரத்தில், வயதில், ஆரோக்கியத்தில் எல்லாவற்றிலேயும் குறைவாக இருப்பவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் உடல் வலிமை பெற்றிருந்தார்கள், பயங்கரமான உயரத்தை உடையவர்களாக இருந்தார்கள், நிறைய அடிகள் உயரத்தை கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள், பன்னூற்றுக்கணக்கான வயதை உடையவர்களாக உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், நிறைய சக்தியை உடையவர்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்கெல்லாம் தஃசீர்களில் வருகிறது என்றால், பாறைகளை கைகளால் உடைக்கக்கூடிய அளவுக்கு சக்தியினை பெற்ற உம்மத்தினை அல்லாஹ் இதற்கு முன்னால் படைத்திருக்கிறான். இரும்புகளை கைகளால் வளைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி மிகுந்த சமுதாயத்தை எல்லாம் அல்லாஹ் இதற்கு முன்னால் உண்டாக்கியிருக்கிறான். அப்படி என்றால் வயதிலேயும் குறைவாக, சில ஹதீஸில் தெளிவாகவே இருக்கு, எனது உம்மத்துடைய வயது 60லிருந்து 70ற்கு உள்ள, இதற்கு மேலாக வயதை கொடுக்கப்பட்டவர்கள் சொற்பமானவங்க. முழு உம்மத்து என்ற அந்த கேட்டகரியினை எடுத்தால், ஒரு பட்டியல் போட்டு பார்த்தால் முழு உம்மத்தில் பெரும்பான்மையான நபர்களுடைய வயது என்பது 60லிருந்து 70க்குள்ளாக முடிந்துவிடும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துடைய வயது. வயதில் இதுவரை வந்த சமூகத்திலேயே, சமுதாயத்திலேயே மிகவும் குறைவான வயது கொடுக்கப்பட்ட சமுதாயம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தான நாம் தான். இதற்கு முன்னாடி வாழ்ந்தவங்க 1000 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, 500 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், 600 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலம் அதிகம். உடல் வலிமைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தான நாம் தான் ஆக பலவீனமானவர்கள். இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் மரத்தினை கைகளால் உடைத்து தனது வேலைகளுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு சக்தியினை கொடுக்கப்பட்டவர்கள், பயங்கரமான உடல் வலிமையினை கொண்டவர்கள், பயங்கரமான உயரத்தை உடையவர்கள். இவை எதுவுமே கொடுக்கப்படாத இந்த உம்மத்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரே ஒரு பொக்கிஷத்தினை பெற்றிருக்கு.
நாம் அடைந்த அத்தனை சிறப்புகளும் பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு மாபெரும் மனிதர், மாபெரும் தலைவர் மூலமாகத்தான் நாம் அனைத்தையும் பெற்றிருக்கிறோம். இந்த உம்மத்துக்கு கிடைத்த எல்லா வெகுமதிகளும் சலுகைகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒற்றை நபருக்காக அல்லாஹ் கொடுத்த வெகுமதி. இதற்கு முன்னால் வாழ்ந்த உம்மத்தினர்கள் என்னதான் உயரமாக இருந்தாலும், உடல் வலிமையோடு இருந்தாலும், வயதில் கூடுதலாக இருந்தாலும், சிறிய தப்பு பண்ணாலும் உடனுக்குடன் அல்லாஹ் அவர்களை தண்டித்தான். நிறைய சமுதாயங்களை அழித்தான். அவர்களுடைய பாவங்கள் காரணமாக அல்லாஹ் கடுமையாக தண்டித்தான். அவை அனைத்துமே குர்ஆன் சொல்லக்கூடிய தெளிவான சான்று. இறுதி வரை, தனது வாழ்க்கையின் கடைசி வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக துஆ செய்து கொண்டே இருந்தார். யா அல்லாஹ், ரப்பி ஹப்லி உம்மத்தி, எனது உம்மத்தினை எனது பொறுப்பில் கொடுத்துவிடு. நீ அவர்கள் செய்யக்கூடிய அந்த அநியாயங்களுக்காக, பாவங்களுக்காக உடனுக்குடன் நீ தண்டனையினை கொடுத்து விடாதே என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினம் தினம் கேட்ட அந்த துஆவுடைய பரக்கத்தால் தான் இதுவரை வந்த உம்மத்தில் எந்த உம்மத்தும் இந்த அளவுக்கு உச்சகட்டமான பாவங்கள் செய்ய முடியாது. உலகத்தில் வந்த எல்லா உம்மத்தையும் தூக்கி முழுங்கக்கூடிய அளவுக்கு பாவிகளாக இந்த உம்மத்து தான் இருக்கு. இருந்தாலும் இறைவனுடைய வேதனை வரவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆவுடைய பரக்கத்து இந்த உம்மத்து சிறப்பான உம்மத்தாக இருக்கிறது, வேதனைகளையும் அடையாமல் இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு முன்னால் எத்தனையோ உம்மத்து வாழ்ந்தார்கள். குர்ஆன் முழுவதும் அதற்கான சான்று. சூரத்துல் அன்ஆம் 6வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அலம் யரௌ கம், நீங்கள் பார்க்கவில்லையா? கம் அஹலக், அலம் யரௌ கம், அலம் யரௌ அவர்கள் பார்க்கவில்லையா? கம் அஹலக்னா மின் கப்லிஹிம் மின் கர்னிம் மக்கன்னாஹும் ஃபில் அர்தி மாலம் நுமக்கில்லக்கும் வ அருஸ் மாலம் நுமக்கில்லக்கும். வசனத்துடைய துவக்கம் எப்படி வருதுன்னா, இந்த உம்மத்தான இறுதி நபியுடைய உம்மத்தை பார்க்கலையா? இதற்கு முன்னால் எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கிறோம், அவர்களை அழித்து ஒழித்திருக்கிறோம். உங்களுக்கு என்னென்னலாம் பூமியில கொடுக்கலையோ, என்னென்ன வசதி வாய்ப்பெல்லாம் கொடுக்கலையோ, இவை அனைத்தும் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். அல்லாஹ் சொல்கிறான், எல்லா வசதி வாய்ப்புகளும் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய பாவங்கள் காரணமாக நாம் அவர்களை அழித்தோம்.
அலைஹிம் மிதுராரா, வானத்திலிருந்து தொடர்ச்சியான மழைகள் அவர்கள் மீது வரும். நினைக்கும் போதெல்லாம் மழை வரும். நம்மெல்லாம் வறட்சியில பஞ்சத்தில் எத்தனையோ தடவை நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு முன்னால் வாழ்ந்த உம்மத்தினர்கள் நினைக்கிற போது அல்லாஹ் வானத்திலிருந்து மழையினை இறக்கி வைப்பான். வஜஅல்னல் அன்ஹார தஜ்ரி மின் தஹ்திஹிம், அவர்களுக்கு கீழே ஆறுகளை ஓடவிட்டோம். ஆறுகளுக்கு மத்தியில் செழிப்பான வீடாக, செழிப்பான வாழ்க்கையாக இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஃபஅஹ்லக்னாஹும் பிதுனூபிஹிம், ஆனால் அவர்களை நாம் அழித்தோம். ஏன் அழித்தோம்? ஃபஅஹ்லக்னாஹும், அவர்களை நாம் அழித்தோம், பிதுனூபிஹிம், அவர்களுடைய பாவங்கள் காரணமாக அழித்தோம். வஅன்ஷஅனா மின் பஅதிஹிம் கர்னன் ஆகரீன், அவர்களுக்கு பிறகு மற்ற புதிய சமூகத்தினை, சமுதாயத்தினை நாம் உருவாக்கினோம். உலகத்தில் ஏராளமான சமுதாயம் பாவங்கள் காரணமாக ஏராளமான சமுதாயங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. உடனுக்குடன் தண்டனை கொடுக்கப்படாத ஒரே ஒரு சமுதாயம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமான நாம் மட்டும்தான். கொத்து கொத்தாக முழுவதுமாக துடைத்து எரிந்து அழிக்கப்பட்ட சமுதாயம் உலகத்தில் நிறைய இருக்கு. எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அழிக்கப்பட்ட சமுதாயம் உலகத்தில் நிறைய இருக்கின்றன. ஆனால் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் இந்த உம்மத்தினை விட்டு வைத்திருக்கிறான். குர்ஆன் மீண்டும் கூறுகிறது, சூரா நம்ல 53வது வசனம், وَأَنْجَيْنَا الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ. இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தார்களில் யாரெல்லாம் பாவிகளாக இருந்தார்களோ அவர்களை நாம் அழித்ததை போல وَأَنْجَيْنَا الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ, அந்த நேரத்தில் யார் இறையச்சவாளர்களாக ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நாம் பாதுகாத்தோம். அவங்கள சேர்த்துட்டெல்லாம் அழிக்கலை, அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அத்தனை தப்சீர்களிலேயும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எங்கெல்லாம் நாம் அழித்தோம் என்று வருகிறதோ எல்லா ஆயத்துக்களிலேயும் நபிமார்களோடு சேர்ந்து பாதுகாத்தோம்னு வரும். அல்லாஹ் சொல்றான், எங்கெல்லாம் அழிக்கிறதை பற்றி சொல்லுகிறானோ அங்கெல்லாம் அல்லாஹ் நபிமார்களை ரசூல்மார்களை அவர்கள் மறுத்தார்கள், பொய்ப்படுத்தினார்கள், எனவே நாம் அழித்தோம்னு சொல்றான். இந்த பூ உலகத்திலே வரக்கூடிய வேதனைகளும் நல்லடியார்களை கண்ணியப்படுத்துவதை குறைப்பதின் மூலமாக வருகிறது. கண்ணியப்படுத்தக்கூடிய நேரத்தில் வேதனை தடுக்கப்படுகிறது. குர்ஆன் முழுக்க முழுக்க சான்று. எங்கெல்லாம் அழித்தோம் என்று சொல்லுகிறானோ நபிமார்களை ரசூல்மார்களை அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள், இழிவாக்கினார்கள், எனவே அழித்தோம்னு சேர்த்து அந்த வார்த்தைகளை சொல்றான். எங்கெல்லாம் ஈமான் கொண்டவர்களை பாதுகாத்தோம்னு சொல்றானோ நபிமார்களோடு ஈமான் கொண்டார்களே, நபிமார்களோடு இருந்தார்களே, அவர்களை பாதுகாத்தோம்னு சொல்றான்.
இப்ப இதிலிருந்து என்ன தோன்றுகிறது? எந்த ஒரு உம்மத்தும் அந்த உம்மத்துடைய தலைவர் அந்த உம்மத்துடைய நீதவானுக்கு பக்கத்திலேயே அவர்களுடைய சொற்படி வாழ்ந்தோம் என்றால் வேதனை என்பது வராது என்பது தெளிவான குர்ஆனுடைய சான்று. மீண்டும் அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஃபீ ذَلِكَ لَذِكْرَى لِمَنْ كَانَ لَهُ قَلْبٌ أَوْ أَلْقَى السَّمْعَ وَهُوَ شَهِيدٌ. காஃப் 37வது வசனம். எத்தனை சமுதாயத்தை அழிச்சிருக்கு. இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா, இதில் எல்லாத்திலேயும் உபதேசம் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது. லிமன் கான லஹு கல்புன், யாருக்கு இதயம்னு ஒன்று இருக்கிறதோ, இதயத்தை வச்சு யோசிக்கிறானோ, இதயத்தை வைத்து சிந்திக்கிறானோ, அவருக்கு படிப்பினை இருக்கிறது. அவ் அல்கஸ்ஸம்அ, அல்லாஹ் தெளிவா சொல்றான், அவ் அல்கஸ்ஸம்அ, செவி தாழ்த்தி ஓர்மையோடு யாரு கேட்கிறார்களோ அல்லாஹ்வுடைய வசனத்தை, வஹுவ ஷஹீத், அவர்கள் சாட்சியாளர்களாக பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் நிலையில் யாரு ஓர்மையோடு செவி தாழ்த்தி இவை அனைத்தையும் கேட்கிறார்களோ அவர்களுக்கு இதிலிருந்து மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஏராளமான வசனங்களில் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றான். அவலம் யசீரு ஃபில் அர்தி ஃபயந்துரு, பூமியை சுத்தி பார்க்க வேணாமா? டூருக்கு போக சொல்றானா அல்லாஹ்? இல்லை. இன்றும் பூமியில் அழிக்கப்பட்ட சமுதாயங்களுடைய எச்சங்கள் இன்றும் பூமியில் இருக்கு. இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, இப்படியெல்லாம் அல்லாஹ் அழித்தார். இவை அனைத்தையும் சென்று நீங்கள் பாருங்கள் என்று படைத்தவன் நமக்கு கட்டளையிடுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஃபந்துர் கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன், பொய்யர்களாக உலகத்தில் யாரு வாழ்ந்தார்களோ அவர்களுடைய இறுதி முடிவு எவ்வாறு ஆனது என்பதை நீர் கவனிப்பீராக என்று சொல்லுகிறான். மீண்டும் அல்லாஹ் கூறுகிறான், சூரத்துன் நம்ல் 52வது வசனம், ஃபத்தில்க புயூத்துஹும் ஹாவியத்தம் பிமா வலமு இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லிகௌமி யஅலமூன். அவர்களுடைய வீடுகள் எல்லாம் அவர்கள் செய்த அழியாயங்கள் காரணமாக, அழிச்சாட்டியங்கள் காரணமாக பாழடைந்து போய்விட்டன. நிறைய தப்பு செஞ்சிட்டாங்க. நாம் மொத்தமாக அழித்து விட்டோம். அழிச்சதால அந்த நகரத்தில் யாருமே வாழ முடியாத ஒரு நிலையில் அவருடைய ஊர்களும் அவருடைய வீடுகளும் பாழடைந்து சிதிலமடைந்து போய்விட்டன என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லி அதற்கு பிறகு இன்னொரு வசனத்தை, ஒரு வரியை சேர்த்து சொல்லுகிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தல் லிகௌமி யஅலமூன். யாருக்கு அறியக்கூடிய நிலைமையில இருக்காங்களோ, அறிய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த சமுதாயத்திற்கு இதிலிருந்து ஒரு படிப்பினை இருக்கு. எல்லா செல்வங்களும் இன்று அரபு நாடுகளில் குவிக்கப்பட்டிருக்கின்றன. எப்ப அல்லாஹ் அழிவு கொடுப்பாங்கிறது சொல்ல முடியாது. ஒரு பூகம்பத்தை அழிச்சானா ஒட்டுமொத்த நகரங்களும் காலி. இறைவனுடைய கடும் கோபத்திற்கு முன்னால் உலகத்துடைய எவ்வளவு பெரிய சர்வாதிகார அரசாங்கமும் மண்டியிட்டு தான் ஆகணும். தொழில்நுட்பத்தில் அறிவியல்ல இந்த அளவுக்கு உச்சத்தை தொட்ட இந்த காலத்துல கூட வரக்கூடிய கடும் மழையினை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி எந்த நாட்டுக்கும் இல்லை. வருது வருது தடு, வெள்ளம் வருது தடுத்துப்பார், பூகம் வருது தடுத்து நிறுத்திப்பார். இறைவனுடைய சக்தியினை, அல்லாஹ்வுடைய அற்புதத்தினை தடுக்கக்கூடிய அறிவியல் நுட்பமும் தொழில்நுட்பமும் இதுவரை வரலை, இனி கியாமத்து நாள் வரை வராது. அதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. எனவே இறைவன் எப்பொழுது பிடிப்பான் எப்பொழுது தண்டிப்பான் என்பது நமக்கே தெரியாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைய செல்வங்களை சொத்துக்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னா அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன்ல தெளிவாக அல்லாஹ் பல்வேறு வசனங்கள்ல சொல்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத், வகௌம நூஹில் லம்மா கத்தபு அர்-ருசுல, ரசூல்மார்களை குறிப்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமை அவர்களுடைய உம்மத்து மறுத்த போது அக்ரக்னாஹும், அவர்களை நாம் வெள்ளத்தில் மூழ்கச் செய்தோம். வஜஅல்நாஹும், அவர்களை ஆக்கிவிட்டோம், லின்னாசி ஆயா, உலக மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஆக்கிவிட்டோம் என்று சொல்லுகிறான். சூரத்துல் ஃபுர்கான் 37 வசனம். கிட்டத்தட்ட 950 வருடங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்றான். குர்ஆன் சொல்லுகிறது அன்கபூத் 14வது வசனத்து, வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் நபியை அவர்களுடைய சமூகத்தின் பக்கமாக நாம் அனுப்பினோம். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா 50 ஆமா, நூஹ் நபி அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு மத்தியில 1000 வருடங்களுக்கு 50 வருடம் இல்லாமல் வாழ்ந்தார்கள். அதாவது 950 வருடங்கள் வாழ்ந்தார். வாழ்ந்தால் அந்த உம்மத்து இவர்களை பொய்ப்படுத்திய காரணமாக ஃபஅகதஹுமுத் தூஃபானு வஹும் ஸாலிமூன், அவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்ததால் வெள்ளம் அவர்களை பிடித்து கொண்டது என்று நூஹ் சூரா சொல்லுது. அழிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தினை பற்றி ரிக்கு, யஜூர், சாம, அதர்வன அத்தனை வேதங்களும் நூஹ் நபியுடைய உம்மத்தை பற்றி பேசுது. வார்த்தை தான் வேற மாதிரி இருக்கு. அழிக்கப்பட்ட சமுதாயத்தை பற்றி வேதங்களும் புராணங்களும் கூட சாட்சி பகிர்கின்றன. அத்தனையும் ஆதாரமா இருக்கு.
அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத். நம்ரூதுங்கிற ஒரு அரசன் இருந்தான். நான் தான் இறைவன் என்று வாதிட்டான். அவனுக்கு மத்தியில சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏராளமான விவாதங்களை செஞ்சான். நீண்ட நெடிய வரலாறு. கடைசி அவனுக்கு முன்னால் நிறுத்தப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஓ ரப்பு என்ன செய்வான், நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்னு கேட்கிறான் நம்ரூது மன்னன், கொடுங்கோல் மன்னன். ஏராளமான விஷயத்தை சொல்றாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், இத் கால இப்ராஹீமு ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத். என் இறைவன் யார் தெரியுமா? அவன் மரணிக்க செய்வான், உயிர்ப்பிக்க செய்வான் அப்படின்னு சொல்றான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இவன் என்ன செஞ்சான், ஒரு ஆளை கொண்டு வந்தான். ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்து ஒரு ஆளை போட்டு தள்ளிட்டான், இன்னொரு ஆளை போ நீ விடுதலைன்னு சொல்லிட்டான். உன் இறைவன் என்ன செய்யறது? நான் ஒருவனை கொலை செய்தேன், இன்னொருவனை நான் வாழச் செய்து விட்டேன். இப்பொழுது சொல், உன் இறைவன் பெரியவனா நான் பெரியவனா என்று கேட்கிறான். நீண்ட நெடிய வசனங்கள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் இறைவன் கிழக்கில் உதிக்கக்கூடிய இந்த சூரியனை மேற்கிலிருந்து எழுப்பக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கு, உன்னால முடிஞ்சா செய்யி. என் இறைவன் கிழக்கிலிருந்து உதிக்க செய்கிற சூரியனை நீ இறைவனாக இருந்தால் மேற்கிலிருந்து உதிக்க செய் என்று சொல்லுகிற போது வாயெடுத்து போனான் நம்ரூத். அந்த நம்ரூது எந்த அளவுக்கு அநியாயம் செய்தான் என்றால், அல்லாஹ் கொடூரமான ஒரு நோயை கொடுக்கிறான். உலகத்தில் சர்வாதிகாரத்தோடு யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்களுடைய இறுதி முடிவு ஆக கேவலமாக இருந்துச்சு. உலகமே பார்த்து நடுங்கக்கூடிய மிகப்பெரிய சர்வாதிகார மன்னன் நம்ரூது. வரலாற்றில் தெளிவாக எழுதுகிறார்கள், மண்டையில ஒரு நோய், கடுமையான நோய். அந்த நோய்க்கு என்னன்னா, எப்படி நோய் வந்துச்சுன்னா, ஒரு கொசு காது வழியாக உள்ளக்க போய் கொடைஞ்சு கொண்டு மூளையில போய் நின்றுச்சு. தெளிவாக வருது. ராட்சச கொசு தலையில் உள்ள நுழைந்ததன் காரணமாக தலையில் அரிக்கப்பட்டு ஒரு நோய் ஏற்படுகிறது நம்ரூதுக்கு. அந்த நோய்க்கு என்ன தெரியுமா நிவாரணம்? மண்டையில அடிச்சுட்டே இருக்கணும். பக்கத்துல இருந்து ஒரு ஆள் அடிச்சுட்டே இருக்கணும். ஒரு நாள் அடித்து கொண்டே இருக்கும்போது அந்த வேலைக்காரனை பார்த்து கடுமையா திட்டுறான் நம்ரூது. டென்ஷன் அதிகமாகி செப்பலை வச்சு வேகமாக மண்டையில போட்டவுடனே மண்டை பிளந்து நம்ரூது இறந்தான் என்பது வரலாறு. சர்வாதிகாரத்தோடு யாரெல்லாம் உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவர்களை எல்லாம் கேவலமான மௌத்தை கொண்டு உலகத்திற்கு சான்று பகிர்கிறார். என் ஆளுமைக்கு முன்னால் நீ எல்லாம் குப்பைன்னு காட்டுறான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டி.
கேயுடைய அந்த விளம்பரங்களும் அட்வர்டைஸ்மெண்ட்களும் மீம்ஸுகளும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் முழுவதுமாக வியாபித்திருக்கின்றன. குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. சூரத்துல் நம்ல் 55வது வசனம் அல்லாஹ் கூறுகிறார், அஇன்னக்கும் லதஅதூன الرجال ஷஹவத்தம் மின் தூனின் நிசா பல் அன்தும் கௌமுன் தஜஹலூன். ஏப்பா, இயற்கைக்கு மாற்றமாக பொம்பளைங்கள்ட்ட போறதை விட்டுட்டு ஆம்பளைங்கள்ட்ட போய் தேடி போறியே, எவ்வளவு கேடுகட்ட உம்மத்தாக நீ இருக்கிறாய் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இதுவரை வந்த உம்மத்துக்கல்ல, தெளிவான சொல்றாங்க, தெளிவான தஃசீர்ல எழுதுறாங்க. இதுவரை உலகத்தில் அழிக்கப்பட்ட அந்த சமுதாயங்களிலே ஆக கடுமையான தண்டனையினை கொண்டு அழிக்கப்பட்ட சமுதாயம் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத். வித்தியாச வித்தியாசமான வேறுபாடு வேறுபாடான தண்டனையை அல்லாஹ் கொடுக்கிறான். பூமியை நாம் புரட்டி விட்டோம் சொல்றான், அந்தரத்துல தொங்க விட்டோம் சொல்றான், கடுமையான சத்தத்தை நாம் அனுப்பினோம் சொல்றான். ரத்தம் பீறிக்கப்பட்டு காது ஜவ்வு உடம்புடைய நரம்புகள் எல்லாம் வெடிக்கப்பட்ட நிலையில அவர்களுடைய உம்மத்து இறந்தாங்க. அதோடு நிப்பாட்டல, கல்லு மழையும் பொழிய செய்தான்னு அல்லாஹ் சொல்றான். وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا فَسَاءَ مَطَرُ الْمُنذَرِينَ. சூரத்துன் நம்ல் 58. கேடுகட்ட எச்சரிக்கையினை ஊட்டக்கூடிய மழையாக ஒரு மழை அவர்களுக்கு பொழியப்பட்டது. இந்த உம்மத்துல எல்லா பாவங்களை விட கொடூரமான பாவம் ஓரின சேர்க்கை. அதனால தான் எல்லா சட்ட மேதைகளும் விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை? திருமணம் முடிச்சுட்டு விபச்சாரம் செஞ்சா கல்லால் அடிக்கணும், இஸ்லாமிய தீர்ப்பு. திருமணம் முடிக்காமல் விபச்சாரம் செஞ்சா 80 கசையடி, இவ்வளவுதான். சட்ட மாமேதைகள் இமாமுனா அபு ஹனீஃபா, இமாமுனா ஷாஃபி, இமாமுனா அஹ்மது பின் ஹம்பல், இமாமுனா மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, எல்லா நபர்களுடைய கிதாபில் எடுத்து பாருங்க, ஓரின சேர்க்கைக்கு மட்டும் 72 தண்டனைகள் எழுதியிருக்காங்க. 72 தண்டனைகள். மலையிலிருந்து தூக்கி வீசுங்க, வெட்டி தூள் தூளா ஆக்குங்க, சுவரை எடுத்துருங்க, தீயில வச்சு கொளுத்துங்க. 72 தண்டனைகள் இஸ்லாத்துல ஒரு பழக்கத்திற்கு என்றால் அது ஓரினச்சேர்க்கைக்கு மட்டும்தான். அல்லாஹ் இந்த உம்மத்தை காப்பாற்றணும். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்து வருது, நன்மையும் தீமையும் கலக்கிறது. ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ் சாட்சிக்கு அனுப்புகிறான். ஒட்டகத்தை அறுத்து குர்பானை கொடுத்து அழிச்சாட்டியம் பண்றாங்க. பெரிய சத்தத்தோடு அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. வஅம்மா சமூது ஃபஉஹ்லிகு பித்தாகியா, பெரும் இடியுடைய சத்தத்தோடு அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்ல, ஃபஅகதத்துஹும் ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன். அவர்களுக்கு பூகம்பம் பிடித்து கொண்டது, இறந்த நிலையில் அவர்கள் தனது வீடுகளில் இருந்தார்கள் என்று சூரத்துல் அஅராஃப் 72வது வசனம் சொல்லுது. எவ்வளவு தரப்பட்ட வேதனைகள் எல்லாம் இதற்கு முன்னால் இருந்த உம்மத்துக்கு வந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத். வஅக்ரக்னா ஆல ஃபிரௌன வஅன்தும் தன்துரூன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நிலையிலேயே ஃபிரௌனை நாம் கடலில் மூழ்கடிக்க செய்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். மூழ்கடிக்கப்பட்ட சமுதாயம் ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத். ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் எவ்வளவு செல்வத்தை வலிமையை கொடுத்திருந்தானா, உயரமான கட்டிடத்தை கட்டுற அளவுக்கு அல்லாஹ் உயரத்தை கொடுக்கிறான். விண் பெருமை, மிக விண்ணை முட்டுகிற அளவுக்கு வீண் பெருமைகளை எல்லா நினைவு சின்னங்களும் நீங்கள் எகிப்தில் அங்கங்கே போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நினைவு சின்னங்களாக இருக்குது. சவுதியுடைய மிகப்பெரிய நினைவு சின்னங்கள் எல்லாமே ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்து கட்டினது. அதுக்கு தான் ஆது சமுதாயம் சொல்கிறோம். இன்றும் சவுதி அரேபியா அதை பாதுகாத்துட்டு வருது. மிகப்பெரிய சின்னங்களை எல்லாம் அவர்கள் கட்டினார்கள். ஆனால் எவ்வளவு தரப்பட்ட கேடுகட்ட செயல்களை செய்யணுமோ அத்தனையும் செய்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வகத்அனா தாபிரல்லதீன கத்தபூ பிஆயாத்தினா, நமது அத்தாட்சிகளை மறுத்த அவர்களை தடயமில்லாமல் அழித்தோம் சொல்றான். வஅம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா, சுழன்று அடித்து பேரொளியோடு வரக்கூடிய காற்றின் மூலமாக அவர்களை நாம் அழித்தோம் சொல்றோம். இதெல்லாம் எதற்கு சொல்லுகிறோம்? இதுவரை வந்த உம்மத்து பாவங்கள் செய்ததால் ஒட்டுமொத்தமாக அழித்தான் அல்லாஹ், கேவலமான தண்டனை கொண்டு அழிச்சான். இந்த உம்மத்தெல்லாம் எந்த பாவம் செய்தோ இது எல்லாத்தையும் தூக்கி முழுங்குற அளவுக்கு இன்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து செய்து, ஆனாலும் நாம் சுகத்தை அனுபவிக்கிறோம். இவை எல்லாமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு செய்த துவா. யா அல்லாஹ், எனது உம்மத்தை கைவிட்டு விடாதே, என் உம்மத்தை கொத்து கொத்தாக அழித்து விடாதே. பெருமானார் நமக்காக துவா செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் முகமாக நாம் வாழ வேண்டுமே தவிர ரசூலுக்கு அவப்பெயரினை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை நாம் செய்யக்கூடாது. முக்கியமாக இளம் சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சமீபத்தில் கூட சென்னையில் ப்ரைடு வச்சுருக்காங்க, LGBT கம்யூனிட்டியுடைய ப்ரைடு. இளைஞர்களுக்கு மத்தியில், சமுதாயத்துக்கு மத்தியில் சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த ஓரின சேர்க்கைனா என்னன்னே தெரியல. ஸ்கூலுக்கு போகிறவங்க, டியூஷனுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்கெல்லாம் அந்த கே செக்ஸ் என்றால் என்னன்னே தெரியாமல் சர்வசாதாரணமாக அதற்கு அடிமையாகி விடுகிறார்கள். தெளிவாக மருத்துவ உலகமும் மார்க்க மாமேதைகளும் சொல்கிறாங்க, விபச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவனை கூட திருத்தி விடலாம். உலகத்தில் ஓரின சேர்க்கையில் எவனெல்லாம் அடிபட்டிருக்கானோ எந்த காலத்திலையும் அவனை மாற்ற முடியாது. அது ஒரு போதை. குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது, அது ஒரு போதை என்ற வார்த்தை என சொல்லுது குர்ஆன். எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, பாவங்கள் இல்லாத பரிசுத்தமான வாழ்க்கையினை வாழக்கூடிய நல்லும்மத்தாக எல்லாம் நம் அனைவர்களையும் ஆக்கியல்வானாக. சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். இஸ்லாமிய